என்னுடைய அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் பேச்சிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில் நான் மிகவும் வருத்தப்படுகின்றேன். சொல்வார்கள், ஒரு பழமொழி சொல்வார்கள், அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இந்த தமிழிசை அவர்கள் ஒழுங்காக கவர்னராகவே இருந்திருக்கிறார். அதை விட்டுவிட்டு நாம் தேர்தலில் நிற்க வேண்டும், மிகப்பெரிய அமைச்சராக வர வேண்டும் என்று பேராசைப்பட்டு தன் முக சாயலை கூட கொஞ்சம் தெளிவாக வைத்துக் கொண்டு மாற்றிக்கொண்டெல்லாம் டிவியில் தினந்தோறும் வந்து தேர்தலிலே போட்டியிட்டார். முக சாயலை கூட கொஞ்சம் தெளிவாக வைத்துக் கொண்டு மாற்றிக்கொண்டெல்லாம் டிவியில் தினந்தோறும் வந்து தேர்தலிலே போட்டியிட்டார். கடைசியிலே டெபாசிட் இழந்தார் என்று நினைக்கின்றேன். மயிலாப்பூரிலே யூசுவலாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கின்ற நண்பர்கள் இந்த முறை வாக்களிக்கவில்லை. ஆகவே அவரை பொறுத்தவரையில் அந்த நம்மளுக்கு புருஷன் வேண்டாம், அரசன் வந்தா போதுன்ற அந்த எண்ணம் வந்து நிறைவேறவில்லை. அதனால் அவர் இன்றைக்கு உளறிக் கொண்டிருக்கின்றார். அதே போல் அண்ணாமலையை எடுத்தீர்கள் என்று சொன்னால், என்னை பொறுத்தவரையில் அண்ணாமலை அவர்கள் ஒரு கார்பரேஷனில் தனியாக நின்றாலே ஜெயிக்க முடியாது, ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது.